வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். 2026 சனி பெயர்ச்சி பலன்கள் மேசராசி. இது வாக்கிய கணித திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. மேசராசி நண்பர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? திக்கு திக்குன்னு இருக்கா? இந்த ஆள் என்ன குண்டு போட போகிறான்னு பயமாக இருக்கா? கண்ணை கட்டுற மாதிரி இருக்கா? எந்த கவலையும் வேண்டாம். என்ன கவலையே வேண்டாமா? அப்போ மேசராசிக்கு ஏழரை சனியே இல்லையா? யார் சொன்னா? ஏழரை சனி வரத்தான் போகுது. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி, மாசி மாதம் 22ஆம் தேதி காலை மணி 7:56க்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ வரப்போகிறது ஏழரை சனியில் viraya sani. முதல் 2.5 வருடம், அடுத்த 2.5 வருடம் ஜென்ம சனி, கடைசி 2.5 வருஷம் பாதசனி அல்லது குடும்ப சனி. சனிக்கு ஒரு குணம் இருக்குது. முதல் 2.5 வருடம் புயலுக்கு முன் அமைதி, சைலண்டாக இருப்பார். பெரிய அளவில் எந்த ஆக்ஷனும் இருக்காது. இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, எடுத்த எடுப்பில் ஜாக்கிச்சான் மாதிரி அதிரடியெல்லாம் காட்ட மாட்டார். சொந்த ஜாதகத்தில் தசாபத்தி நல்லா இல்லாமல் இருந்தால் நான் யார் எங்கே இருக்கேன்னு மயக்கத்தில் இருந்து தெளிந்து கேட்குற மாதிரி இருந்தால் ஏழரை சனி இப்போ இல்லைப்பா, 7.5 வருஷத்துக்கு முந்தையே வந்துட்டு அப்படின்னு தான் தோணும் சொல்லுவாங்க. பெரிய அளவில் கமிட்மெண்ட் எதுவும் இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனின்னு ஒன்று வந்திருக்கிறதாவே முதல் ஒரு வருஷம் தெரியாது. எப்பவும் போல் இருக்கும், இயல்பாக இருக்கும், வழக்கமான பணிகளை செய்வோம். மிதமிஞ்சின தன்னம்பிக்கை வரும். தன்னம்பிக்கைனா தாறுமாறாக வரும். தலையில் கொம்பு முளைச்ச மாதிரி இருக்கும். வாக்கு கொடுப்போம், வழியை சண்டைக்கு போவோம். வாடா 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 எங்கிட்ட வச்சுக்கிட்டா வாடை ஒட்ட நரிக்கிறவன்னு வீரவசனம் பேசுவோம். அப்புறம் அவரோட சித்து வேலையை மெல்ல ஆரம்பிப்பார். அதுவும் இயல்பு, வழக்கம் போல் வாழ்க்கை தான். சின்ன சின்னதாக தப்பு செய்ய வைப்பார். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவோம், கடனுக்கு உத்தரவாதம் கொடுப்போம். இது எவ்வளவு பெரிய பொறின்னு தெரியாது. நம் சக்திக்கு மீறிய கடன் வாங்குவோம். கட்டிக்கலாம், பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம், சொல்லிக்கலாம். இப்படியான மனநிலையை உருவாக்கி தடம் மாற வைப்பார். அப்படி தடம் மாறும்பொழுதும் நம்ம தலையில் கொட்ட வீட்டில் 2 பெருசுங்க இருக்கும், அல்லது மனைவி கூட இருக்கலாம். ஏன் மேசராசி மனைவி தப்பு செய்ய மாட்டாங்களா? ஏன் மாட்டாங்க? அவங்களும் செய்வாங்க.
நாட்கள் செல்ல செல்ல, மாதங்கள் கடக்க கடக்க அவர் அதிரடியை துவங்குவார். அது எப்படி இருக்கும்னா WW வார் மாதிரியே இருக்கும். Stone Cold, Steve Austin, The Rock, Undertaker, Kane, Triple H, இன்னமோ என்னென்னமோ பேர். இதெல்லாம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்தேன். அவங்க அடிக்கிற அடி மாதிரி ஏணியை வச்சு ஏறி குதிக்கிறது, இரும்பு சேரை தூக்கி அடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கொள்ளு கொலைக்கு அஞ்சாமல் செயல்படுவார். அது இப்போ இல்லை, அதுக்கு இன்னும் டயம் இருக்குது. ஏழரை சனினா என்ன செய்யும், என்னவெல்லாம் செய்யும்னு ஒரு கோடு போட்டு காட்டியிருக்கேன். அப்படின்னா நாம் கவனமாக இருக்கணும்னு தெரியுது. முதல்ல தொழில் எடுத்துக்குவோம். அதிகம் ஆசைப்படாதீங்க. அப்படியே அள்ளிடலான்னு தப்பு கணக்கு போடாதீங்க. அகலக்கால் வைக்காதீங்க. அடுத்தவங்க கூட்டில் புது தொழில் துவங்குற யோசனை இருந்தால் வேண்டாம். நாம் முதல்லயே சொன்ன மாதிரி இப்போ ஒன்றும் தெரியாது, எல்லாம் சுமூகமாகத்தான் போகும். பின்னால் அவன் என்னை ஏமாற்றிட்டான், நம்பிக்கை துரோகம் செய்துட்டான், மோசம் போயிட்டுன்னு புலம்ப வச்சிடும். அதனால் உங்களால் என்ன முடியுமோ அந்த அளவில் உங்கள் தொழில் வர்த்தகத்தை கவனித்து வந்தால் போதும். இது எச்சரிக்கை. அடுத்தது உத்தியோகம். உத்தியோகத்தில் நீங்களாக எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முயற்சிக்க வேண்டாம். அரசு துறையில் இருப்பவர்களுக்கே நாக்கு தள்ளும். உயர் அதிகாரிகளின் டார்ச்சர்னு சொல்ல மாட்டேன், வேலை பளுவை கூட்டுவாங்க. 4 பேர் ரிட்டையர் ஆகி போயிருப்பாங்க, அந்த இடத்துக்கு புது போஸ்டிங் போட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்காக அந்த துறை தூங்கவா முடியும்? அதையும் நம்ம தலையில் கட்டி வேலையை பாருன்னு நெருக்கடி தரலாம். தனியார் துறையில் இருப்பவர்கள் வேலையை விடலாமா மாற்றலாமாங்கிற யோசனை இருக்கும். யோசித்து செய்யுங்கன்னு தான் நான் பதில் சொல்லுவேன். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுல்ல. அதனால் வரக்கூடிய நல்லது கெட்டதை சுமக்க போகிறத நீங்கள். அதனால் நான் எந்த உத்தரவாதமும் அளிக்க முடியாது. சனி காலத்தில் அதிக கவனம் தேவை. கவனம்னு சொன்னதும் ஒன்று ஞாபகத்தில் வருது, நம் கவனம் சிதறும், ஆழ்ந்த யோசனைக்கு போயிடுவோம். நாம் யார்கிட்டையாவது பேசிகிட்டு இருப்போம், அவங்க பேசுவாங்க சொல்லுவாங்க, நம்ம கவனம் அங்கே இருக்காது, வேறு எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருக்கோம். அது உருப்படியான யோசனையாகவும் இருக்காது. சந்தேகமோ குழப்பமோ, அப்படியா இப்படியா, அப்படி ஆகிடுமா இப்படி ஆகிடுமா, அப்படியே சிந்தனை போயிட்டுருக்கும். நான் சொல்லி கேட்க போகிறதில்ல, ஊதுற சங்க ஊதி வைப்போம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க, மனசை அளவாய விடாதீங்க. நமக்கு நேரம் சரியில்லைன்னா நமக்கு வாய்த்த நண்பர்களும் அப்படியே இருப்பாங்க. இது தேர்தல் நேரம், அவர் அங்கே வராரா இவர் இங்கே வராரான்னு ஓடாதீங்க. தேர்தல் நேரத்தில் ஜாதி கட்சிக்காரங்க வேற முர்சியை தூக்கிக்கிட்டு அவங்க சுயநலத்துக்கு என் அருமை சொந்தங்களேன்னு கிளம்பலாம், மயங்கிடாதீங்க. நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி வேலைக்கு போனால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நன்மை. இதை மனசில் வச்சுக்கோங்க. பெற்றோர்களை எடுத்து சொல்லுங்கள். அடுத்து குடும்ப வாழ்க்கை. நீங்கள் உண்மையாக தான் இருக்கீங்க.
அக்கறையோடு தான் இருக்கீங்க. ஆனாலும் நீங்கள் என்னமோ பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி பாசாங்க காட்டுறதா வீட்டில் குற்றம் சொல்லலாம், குறை சொல்லலாம். உங்கள் காது கூட வேறு யார்கிட்டையாவது சொல்லி சலிச்சுக்கலாம். இது சனி வேலைங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. சனி காலத்தில் நிரபராதிகள் தண்டிக்கப்படுறது வாடிக்கை. நான் குடும்ப வாழ்க்கையில் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் செய்ய கற்றுக்கணும். நீங்கள் குடும்பத்து மேலே பாசத்தோடு தான் இருப்பீங்க. ஆனாலும் இன்னும் கூடுதலாக அக்கறை காட்டுற மாதிரி பேசுங்க. வீண் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். வயதில் மூத்தவர்கள் நல்லா ஓய்வெடுங்க. ஒன்று விட்ட சித்தப்பாவோட மாமனாரோட மருமகன் பையன் வாசப்படியில் தடுக்கி விழுந்துட்டானா. 10 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணகி கல்யாணத்தில் பார்த்தேன், நல்ல பையன் கலகலன்னு பேசுவான்னு. இப்போ சொல்லி சொல்லி புலம்பாதீங்க. கடவுள் நாமம் சொல்லுங்கள், கவலையை மறங்க. மேச ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் அதிகம் கவனம் செலுத்தணும். பொதுவாக சனினாலே வலி தான் பிரச்சனை. அங்கே வலிக்கும், இங்கே வலிக்கும், காலை வலிக்கும், தலை வலிக்கும், கண்ணை வலிக்கும், பல்லை வலிக்கும். மேஷம் தலை ராசிங்கிறதுனால தலையில் இருக்கிற கண்ணு, காது, மூக்கு, பல்லு, வாயின்னு எல்லா பிரச்சனையும் வரும். மீனம் கடைசி கால் ராசி. அப்போ கால்லையும் பிரச்சனை இருக்கும், வலி இருக்கும். கவனமாக இருங்க, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையை விடாதீங்க. கவலைப்படுறதை நிறுத்திட்டு கணக்கு போட்டு வாழ கற்றுக்கோங்க. செலவு பண்ணணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனாலும் மற்ற குரு ராகு கேது அமைப்பினாலும் திருமண யோகம் வரும். அதிலெல்லாம் தடை இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லைனாலும் மருத்துவரை அணுகுவீங்க. உங்கள் ஜாதக பலத்தை பொறுத்து சொந்த வீடு, வாகன யோகம் உண்டு. பெருங்கடனுக்கு போயிடாதீங்க. டியூ கட்ட முடியாது. டியூ கட்ட நேரத்தில் வேறு தவிர்க்க முடியாத முக்கிய செலவு வரும். இப்போதைக்கு இது எச்சரிக்கை மணி. இது போதும்னு நினைக்கிறேன். மீண்டும் பிறகு ஒரு விரிவான தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.